Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். இது வந்து ரீசெண்டா ஒரு தம்பி கேட்ட ஒரு சந்தேகம் தான். அந்த சகோதரன் என்ன கேக்குறாருன்னா, கர்த்தர் பேசுவது வந்து எல்லாரும் அநேகர் வந்து சொல்றாங்களே, இப்ப சாட்சி சொல்லும் போதோ இல்ல கமெண்ட்ஸ்லயோ நிறைய பேரு ஆஹ் ஆனா எனக்கு மட்டும் ஏன் வந்து ஆண்டவர் பேசுன மாதிரியே தெரியல, ஆண்டவர் என் கூட இருக்க மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி வந்து அந்த தம்பியோட சந்தேகம்.
ம். ஆண்டவர் பேசினாரு பேசினாருன்னு சொல்றாங்க. மன சங்கடப்பட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் விலகுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கே வந்துட்டாரு.
உம் உம்
ஏன்ட்ட பேசலை, பிரத்யட்சமாக என்கிட்ட பேசலை, எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறாரு, தரிசனம் கொடுக்காருன்னு சொல்கிறாங்க, என்கிட்ட இது பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
உம் உம்
அதுக்காக
உம் சரி, இப்ப அந்த இதே மாதிரி நீங்க பாக்குற அநேகருக்கும் உங்களுக்கும் ஒரு டவுட் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி டவுட்ல இருக்கவங்களுக்கு நீங்க இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது என்ன, எல்லாத்தையும் ஆண்டவர் எப்படிலாம் பேசுவாரு அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் பேசுறதுக்கான விதங்கள் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். இப்ப எப்படி நம்மளே ஒரு மனுஷங்கிட்ட நாங்க இது வந்து பல வருஷ கணக்காவே இந்த சத்தியங்களை சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
இப்ப நான் வந்து எங்க அப்பாட்ட தான் பேசுறேன் அப்படின்னா ஒண்ணு டைரக்டா பேசலாம், இல்ல யார் மூலமாவது நான் சொல்லி கூட பேசலாம், இல்ல போன் எடுத்து கூட பேசலாம். அதாவது பேச கம்யூனிகேஷன் வந்து நிறைய வழிகள் இருக்கு, அப்படிதானே?
ம்
அதே மாதிரிதான் ஆண்டவரும் நம்மகிட்ட பேசணும்னு ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னா எந்த வழியிலனாலும் பேசுவார். ஆனா நம்ம எல்லா வழியிலையும் கத்துக்கணும், ஆண்டவர் இப்படி எல்லாம் பேசுவாரு அப்படின்னு.
ம் ஆமாம். ம்
அவர் பேசுற அந்த இடத்துக்கு முத வரணும்.
ம் அவர் பேசுகிறாரு. ஆமாம், கண்டிப்பாக.
உம் இப்ப சும்மா எனக்கு ஒரு போன் இருக்குன்றக்காக வந்து இது பண்ண முடியாது. அந்த ஒருத்தவங்ககிட்ட பேசினா எனக்கு அவங்க நம்பர் வேணும்ல, அந்த அந்த இடத்துக்கு நான் போகணும், அப்படிதானே?
ம் அந்த இடத்துக்கு
அதே மாதிரி நம்ம இப்ப வேதத்துல பைபிள்ல பேசுவாருன்றது
நிறைய இடம் இருக்கு. வேதத்துல வந்து பைபிளை படிக்கும்போது ஒரு ஆண்டவர் பேசுவார். அப்புறம் சத்தியத்தின் மூலயமா ஆண்டவர் பேசுறாரு, சொப்பனங்கள் மூலயமா ஆண்டவர் பேசுவார், தரிசனங்கள் மூலயமா பேசுறாரு, தீர்க்க தரிசனம் மூலயமா பேசுறாரு.
கண்டிப்பா.
இப்படி இதெல்லாம் வந்து ஓரளவு ஆண்டவர் பேசுறதான ஒரு ஒரு வாய்ஸ். சில சில பேருக்கு வந்து சத்தத்தை கேட்டு பேசுறார், சத்தத்தோடு கூட பேசுறார்.
உம்
அப்ப நம்ம அந்த இடத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும். சத்தியத்தை கூட தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறாரு, பேசணும் அப்படின்னு சொன்னா சத்தியத்தை நீங்க தேட ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா.
வேதத்துல பேசுறாரு, மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் வேதத்தை தான் பேசுவாரு.
அப்போ அந்த தொண்ணூறு பர்சன்ட் வேதத்துல நீங்க படிக்க போகும்போது அதுக்குள்ள நீங்க போகணும்.
ம்.
இப்போ சத்தத்தை தான் பேசணும்னா நீங்க எப்போதுமே ஆண்டவருடைய சத்தம் கேட்குற மாதிரி நிற்கணும்.
ம்.
நீங்க உலகத்துல உள்ள சத்தத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்க வந்து ஆண்டவருடைய சத்தமும் உடனே கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சத்தம் கேட்காது.
கண்டிப்பா.
இப்போ ஆண்டவருடைய சத்தம் கேட்கறதுக்கு நீங்க தனிமை ஒரு இடத்துல போய் நிற்க வேண்டியிருக்கு.
ம்.
அந்
அதாவது இப்ப நம்ம பைபிள் தான் வாசிக்கணும் அப்படின்னா உடனே இப்ப திறந்து வச்சுட்டு ஓகே ஏதாவது பேசுவார் அப்படின்னு சொல்லி பார்க்க கூடாது. ஒரு அரை மணி நேரம் நீங்க ஒரு கால் மணி நேரமாவது தினம் ஒதுக்கணும். ஒதுக்கி ஆண்டவர் எப்படியும் இந்த வார்த்தைகள் மூலமா என்கிட்ட பேசுவாரு அப்படின்னு சொல்லி பைபிள் எடுத்து வாசிக்கும் போது நிச்சயமா அதுல ஒரு வார்த்தை மூலமா பேசுவார்.
பேசுங்க அப்படின்னே படிக்கணும். நீங்க உள்ள சம்பவத்தை படிக்க கூடாது.
உம்
நிறைய பேர் இதுல பைபிள்ல என்ன இருக்கு என்ன இருக்கு இது போட்டிருக்கா அதை போட்டிருக்கான்னு ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அனுதினமும் ஏன்ட்டு நீங்க பேசுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க பேசுங்க அப்படின்னு தாகத்தோடு நீங்க உட்காந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆண்டவர் பேசுவார்.
ஸ்பெசிபிக்கா உம்
நீங்க ஆராயணும்னு சொன்னா பைபிள்ல இருக்கிறதான சில வெளிப்ப வெளிப்படுத்த உங்களுக்கு பர்சனலா உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது.
நிச்சயமா பேசுவார்.
பர்சனலா பர்சனலா உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாதான் அந்த வெளிப்படுத்த உங்களுக்கு கிடைக்கும்.
உம் அதாவது ஒரு காரியத்தை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். சும்மா பேசுங்க பேசுங்கன்றதை விட ஆண்டவரே எதை குறிச்சாவது நீங்க ரொம்ப பாரமா இருக்கீங்கன்னா அதை மைண்ட்ல வச்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஆண்டவர் வந்து நாங்க ராம்நாட்ல இருந்தப்ப இது நாங்க நிறைய முறை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்றோம். எப்படி ஆண்டவர் எங்களோட முக்கியமா அநேகர் நினைக்கிறது என்னன்னா, எப்படி இந்த வார்த்தை மூலமா எப்படி என்கிட்ட பேச முடியும், ஏன் பிரச்சனை வேற, அதை எப்படி பைபிள் மூலமா ஆன்சர் ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்குறது, இதுதான் நினைக்கிறாங்க.
ம்
ஏன் பிரச்சனையே வேற அப்படின்னு. இதே மாதிரிதான் எங்களுக்கு ஒரு சூழ்நிலை, ஆண்டவர் வந்து ராம்நாட்ல இருக்கப்ப போகணும் அப்படின்ற ஒரு இதை வந்து கொடுத்துட்டாரு. ஓகே, எல்லாருக்குமே மனதளவுல எங்கேயோ ஆண்டவர் அனுப்ப போறாரு அப்படின்ற இது வந்து பேக் பண்ண சொல்லிட்டாரு.
பேக் பண்ண சொல்லிட்டார்.
அது வந்து மைண்ட்ல வந்துருச்சு எல்லாத்துக்குமே. ஏன்னா அதுவே ஆண்டவர் பேசலன்னு வைங்களேன், அதுலயுமே இப்ப அஞ்சு பேர் இருக்கோம் ஆறு பேர் இருக்கோம் அப்படின்னா அதுலயுமே ரெண்டு பேர் வேண்டான்பாங்க, மூணு பேர் வேணும்பாங்க. அதுலயே நமக்கு ஒரு ஒருமனப்பாடு வராது.
ம்
அப்ப அதுலயே இதாயிரும். ஆனா எல்லாருக்குமே ஒரு ஒருமனப்பாடு அந்த விஷயத்துல வந்துருச்சு. சரி ஓகே, அப்ப ஆண்டவர் அனுப்ப போறது உண்மை, அதுல கன்ஃபார்ம் ஆயிட்டோம்.
ம்
ஆனா இப்ப எங்க போறது, ஆபிரகாம் மாதிரி போன்னு சொன்ன நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷன் தான், எங்க போறதுன்னு தெரியல.
ம்
சரிங்களா? அப்பதான் நாங்க வந்து எங்க அறிவின்படி
ஒரு எங்க அறிவின்படி ஒரு சில சிட்டி, அந்த சிட்டியை நாங்கள் செலக்ட் பண்றோம்.
உம்
செலக்ட்
ஓரளவுக்கு தமிழ்நாட்டுல கொஞ்சம் சொல்ற மாதிரி ஒரு நாலஞ்சு சிட்டிஸ், கொஞ்சம் பெரிய சிட்டிஸாவே நாங்க எடுத்து வச்சுட்டு, சரி ஓகே ஒருவேளை ஆண்டவர் இந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்மள ஊழியம் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கிறதுலே ஒரு நாலஞ்சு பிரபலமான சிட்டிஸ் பேரெல்லாம் எழுதி வச்சு அங்கெல்லாம் நம்ம போனோம்னா எவ்வளோ செலவாகும், டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ ஆகும், அப்ப ரெண்டு குடும்பத்தை வைக்கணும், ரெண்டு இது பண்ணணும், சபையை வைக்கணும், இப்படி நாங்களே ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு இருக்கோம்.
ம்
இப்ப எவ்வளவு ஆகும் நம்ம போற இடத்துல எப்படி, ஏன்னா ஒரு ஊருக்கு புதுசா போயிட்டோம்னா டக்குன்னுலாம் எல்லாம் நம்மளை தேடி நம்ம சபை இருக்குன்னுலாம் வரமாட்டாங்க.
ம் கம்யூனிகேஷன்
இப்ப அதை எப்படி ப்ரிப்பேர் பண்றது எல்லாமே நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். அதாவது ஆனா அந்த மாதிரி நாங்க சூஸ் பண்ண அந்த அஞ்சுலயுமே என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, அதாவது இது நாங்களா சூஸ் பண்ணது. அப்ப என்ன வந்துச்சுன்னா, ஏதோ ஒரு சிட்டி பத்தி பேசும்போது ஒரு மூணு பேத்துக்கு பிடிக்கும், அடுத்து மத்தவங்க ரெண்டு பேத்துக்கு பிடிக்காது.
ம்
அதை பத்தி பேசும்போது மூணு பேர் ஓகேன்பாங்க, ரெண்டு பேர் வேணான்பாங்க.
ம்
இந்த மாதிரி. ஆனா ஒரு ஒரு இது வராது அந்த அஞ்சு பேத்துக்குள்ளயுமே ஓகே
நாலு பேருக்கு வந்தாலும் ஒருத்தங்களுக்கு பிடிக்காது அது.
அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. ஒரு ஒண்ணுலாம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. எங்க அம்மாவுக்கு வந்து அதுல சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை, அவங்க அதை காட்டவே இல்லை. அது எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு. சரி இப்படி இருக்கே, ஆனா நாங்க பிரேயர்ல ஆண்டவரே, ஆனா நீங்க காமிச்சீங்கன்னா ஒரு சமாதானம் எல்லாத்துக்குள்ளேயும் நீங்க பேசுவீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து prayer பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இது வந்து பயங்கர கன்ஃபியூஷன். நான் சொல்றது வந்து நாங்க இப்ப ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட்டோம். ஆனா இது வந்து எங்க
நாட்கள் பல நாட்கள் இதே இது
ஆமா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமாவது இருக்கும். அதாவது சூஸ் பண்றதுக்கே இவ்வளவு நாள் ஆகுது, இனி அதுக்கப்புறம் தான் பெரிய ப்ராசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யூஸ் பண்ணோம். அப்ப ஆனா ஆண்டவர் வந்து இதை மட்டும் கொடுத்துட்டே இருக்காரு, கிளம்பணும் கிளம்பணும் கிளம்பணும்.
ஒவ்வொரு நாளும் இதை பற்றியே பேசுவோம், வருவோம் போவோம் பேசுவோம், இதையே பற்றியே எங்க போகலாம் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு ஒரு குழப்பமான ஒரு மனநிலை.
உம் உம் அப்பதான் ஒரு முறை வந்து இதெல்லாம் ஆண்டவர் வந்து வார்த்தையின் மூலமா உம்
இதுக்கு இடையெல்லாம் துதிக்கிறோம், சோத்திரம் பண்றோம், ஜெபிக்கிறோம், ஃபாஸ்டிங் போடுறோம், ஆண்டவர் சொல்ற காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
உம் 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 இதுலதான் நிறைய பேர் தப்பு பண்றது என்னன்னா, சரி ஆண்டவர் என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சோர்ந்து போய் ஆண்டவர் விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலி நீங்க விலக கூடாது, இன்னும் அதிகமா கர்த்தரை தேடணும்.
ம்
இப்ப நாங்க வந்து ஒரு ஆன்சர் எதிர்பார்க்கிறோம்னு வைங்களேன், ஆண்டவரை முன்ன விட அதிகமா ஆண்டவரே இதுக்கு என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்கன்னு இன்னும் அதிகமா அந்த காலங்கள்ல தேடிட்டு இருக்கோம். அப்ப வந்து ஒரு முறை ஆண்ட அந்த டைமிங்ல தான் இப்ப நாங்க எப்படி காலையில எழுந்தது ஒரு வசனம் போடுறோம் பாத்தீங்களா, எல்லாத்துக்குமே வரும்.
ம்
அந்த மாதிரி இன்னொரு ஒரு ஊழியத்தினுடைய அன்னைக்கு வந்த ஒரு போஸ்ட் தான். அதாவது ரொம்ப தீவிரமா ஜெபம் பண்ணிட்டு எல்லாருமே ஒரு மனசு இதோட ஆண்டவரே எப்படியாவது எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு படுக்கிறப்பதான் அந்த ஊழியத்துல இருந்து போட்ட அந்த ஒரு வசனம் தான், நீ வந்து உன் தகப்பன் தேசத்துக்கு போ.
உன் தகப்பன் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லி.
ஆபிரகாம்கிட்ட சொல்லுவாரு, உன் தகப்பன் தேசத்தை விட்டு வெளியே வான்னு சொல்லுவாரு. இது வந்து யாக்கோபிட்ட ஆண்டவர் பேசினது, நீ தகப்பன் தேசத்துக்கு போன்னு சொல்லுவாரு. அப்பதான் எங்களுக்கு வந்து அந்த ரொம்ப, அதாவது அந்த வார்த்தை எங்கிட்ட இருந்து யாருமே எடுக்க முடியாதுன்ற மாதிரி டைரக்டா எங்களோட ஆண்டவர் பேசின மாதிரி.
ம்
இப்ப எங்களுக்கு தகப்பன் தேசம்
ஆனால் நாங்கள் அந்த அஞ்சு இது சிட்டியில் அதில் இந்த தென்காசி சிட்டி எழுதவே இல்லை.
நாங்க வைக்கவே இல்லை. அது தென்காசின்றது எங்க மைண்ட்லயே இல்லை சொல்ல போனா. ஏன்னா நாங்க வந்து தென்காசிக்கு வரணும் அப்படின்றது வந்து எங்க மைண்ட்ல பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா அந்த சூழ்நிலை எதுவுமே வாய்க்கவே இல்லை. அதனால நாங்க அதை பெருசா பொருட்படுத்தவே இல்லை
ம் பெருசா இல்லை, அந்த டாப்பிக்கே இல்லை. ஆனால் இந்த தகப்பன் தேசத்துக்கு போன்னு இந்த வார்த்தை சொன்னோன்னே எல்லாத்துக்கும் சமாதானம் ஆயிடுச்சு.
எல்லாத்துக்குமே. ஆமா, ஆனா அது அது வரைக்கும் யாருமே வந்து ஓகே தென்காசி நம்ம இது பண்ணுவோம் அப்படின்லாம் யாருமே டிஸ்கஸ் பண்ணவே இல்லை.
அது வந்து தென்காசி போகலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் யாருமே பண்ணலை. ஆனால் தகப்பன் தேசத்துக்கு போன்னு சொன்ன உடனே எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உம்
அது ரைட்டு ஓகே, அப்போ இது செய்வோம்.
ஏன்னா இதுல என்னன்னா, இது வந்து நாங்க இப்ப நீங்க நினைக்கலாம் சிஸ்டர், இது வந்து எப்படி அப்ப எல்லாத்துக்கும் சமாதானம் வந்தாதான் நான் ஒரு காரியம் செய்யணுமானா, இது நாங்க எல்லாருமே சேர்ந்து ஊழியம் வந்து சேர்ந்து பண்றதுனால இது எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு மனம் வந்தாதான் இந்த விஷயத்தை பண்ண முடியும்.
இது வந்து இது வந்து பயங்கர தொட முடியும்.
இப்ப எல்லாரும் வேற ஒரு ஊர்ல இருந்து வேற வேற பணி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லாரோட சஜஷன் இதுல சேர்க்கணும்ன்றது அவசியம் கிடையாது.
கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
இப்போ ரெண்டு பேரும் எடுக்க வேற முடியும்னா அவங்க மட்டும் எடுத்தா போதும்.
இப்ப த நீங்க மட்டுமே செய்யக்கூடிய முடிவு எடுக்கல, நீங்க உங்களுக்கு சமாதானம் இருந்தா போதும்.
உம் உம்
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு முடிவா இருந்ததுன்னா உங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்குள்ள இருந்தா போதும்.
உம்
அந்த மாதிரி தான் இது. இப்ப நாங்க வந்து அப்படி இல்லை, நாங்க வந்து காமனா எல்லாமே குடும்பமா அழைச்சதுனால எங்க அஞ்சு பேருக்கு இப்ப வரைக்கும் அஞ்சு பேருக்கும் சமாதானமா இருக்கதான எந்த காரியம் இருந்தாதான் நாங்க செய்வோம்.
இது வந்து காமன் மினிஸ்ட்ரிக்காக நாங்க வந்ததுனால. உம் இப்ப ஆறு பேர் ஆயிட்டோம். அப்புறம் தான் ஆண்டவர் வந்து தென்காசின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லா தனிப்பட்ட முறையில பார்த்தா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். நாங்கெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ணல, எங்க அம்மாவுடைய ஊருமே இங்கதான் இருக்கு, அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம். என்னுடைய ஹஸ்பண்ட் அவங்களுக்கு தென்காசிக்கு சம்மந்தமே இல்லை, இருந்தாலுமே அவருக்குமே அது ரொம்ப, அவர் இது மினி சுவிட்சர்லாந்துன்னு தான் சொல்லுவாரு, அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப ஹாப்பி.
ம்
அப்ப ஆண்டவர் இப்படிதான் எங்க எல்லாத்தையுமே ஒரு ஒரு அந்த சந்தோஷம் சமாதானத்தை இது வந்து எங்க இருந்து வந்துச்சுன்னா வார்த்தையில இருந்து வந்துச்சு.
ம் ம்
வேத வார்த்தையில இருந்து எங்களுக்கு ஆண்டவர் ஆன்சர் கொடுத்தாரு.
அவ்வளோ
அப்ப நம்ம நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி பைபிள் இன்னைக்கும் பேசுது, அதை வந்து நம்ம நம்பணும்.
பேசு. கண்டிப்பா கண்டிப்பா.
நான் சொன்ன மாதிரி போஸ்ட் மூலமா தான் வரணும்னு கிடையாது. நாங்க எத்தனையோ நாள் பேசும்போது படிக்கும் போதே ஆண்டவர் வந்து வார்த்தையை வந்து தந்திருக்காரு. கொடுக்கும் போது
விஆர்எஸ் கொடுக்கும் போதெல்லாம் பிரத்யட்சமா ஆண்டவர் பேசினார். லூக்காவில் பேசினார். லூக்கா நல்லபடியெல்லாம் சொன்னார், நீ கண்டிப்பா நீ கடைசி வரைக்கும் நீ வந்து இப்பவுமே நீ அதுல இருந்து விடுதலை ஆயிக்கோ, நீ இல்லாட்டா உன் கடைசி காசு மட்டும் நீ தீர்ப்பாய் என்று ஆண்டவர் பேசினார்.
உம் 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 கொடுத்து நீ தீர்ப்பாயின்னு சொன்ன. உம்
நீ உன் சர்வீஸ்ல நீ கடைசி வரைக்கும் இருந்தேன்னா ஒரு காசு கூட உனக்கு மிச்சம் இருக்காது, கம்ப்ளீட்டா நீ அதை இழந்து போக வேண்டியிருக்கும்.
உம் உம்
அதனால இப்பவுமே நீ வந்து ரிலீவ் ஆயிக்கோ அப்படின்னு சொல்லி அது எச்சரிக்கை மாதிரி தான் ரொம்ப தெளிவா ஆண்டவர் பேசினார்.
உம் உம்
அந்த வசனத்தை பார்க்கும்போது தெரியாது, ஆனா நான் போற பாதையில அந்த சுச்சுவேஷன்ல பார்க்கும்போது ஆகா ஆண்டவர் நம்மகிட்ட இதை பேசிட்டாரு, இனிமேல் இதை தொடர்ந்தோம்னா நம்ம உலக காரியங்களுக்கு நான் தொடர்ந்தேன்னா கண்டிப்பா ஆண்டவர் என்னைய லாஸ் பண்ணிடுவாரு, அதை விட்டு நான் விலகணும்னு சொல்லி உடனடியாக நான் அதை விட்டு ரிலீவ் ஆக ஆரம்பிச்சிட்டேன்.
உம் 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 இது வந்து வார்த்தை மூலமா ஆண்டவர் பேசினது. அதாவது இது வந்து டைரக்டாவே அந்த சூழ்நிலைக்கும் இதுக்கும் ரெவலேஷன் வந்து மேட்சிங்காவே ஆண்டவர் பேசுவாரு.
ம்
இதுவும் முன்னாடியே சொல்லியிருக்கோம். கார்லாம் வாங்குறப்ப ஆண்டவர் அந்த வருஷத்துல எங்களுக்கு ஒரு வார்த்தை தந்தாரு.
ம் டிசம்பர்
அதாவது குடும்பத்துல எல்லாத்துக்கும் வந்து ஒரு கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்ன்ற வார்த்தை. இந்த வார்த்தையை வச்சுட்டு அப்ப ஏதோ ஒரு காரியம் ஆண்டவர் நமக்கு தரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணோம்.
இந்த மாசம் தரப்போறாரு அப்படின்னு.
ஆனா அது நாங்க போனது கூட எங்களுக்கு வண்டி எடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு நாங்க போ இது பண்ணவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இன்னொரு சகோதரனுக்கு
ஒரு ஒரு ஆக்டிங்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படி சொல்லி சின்னதா ஒரு வண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனது.
ம்
அங்க போய் ஆண்டவர் பிளான் மாத்தி அப்படி எடுத்தது.
ம்
அந்த மாதிரி அது வந்து ஆண்டவர் வந்து நமக்கு இதான் பேசுறான்னு தெரியாது, ஆனா ஆண்டவர் பேசுவார். அதுதான் அந்த இதுல. இன்னொரு முறை ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் ஆண்டவர் நிறைய பிரச்சனை, அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அதாவது ஹஸ்பண்ட் சைடும் ஒரு பிரச்சனை, மனைவி சைடும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருந்திருக்கு. அப்ப அவங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்திருக்காரு. அந்த ஆதியாகமத்துல வரும், அபிமெலேக் ராஜா சொல்லுவாரு, இந்த புருஷனை ஆயிலும் இவன் மனைவி ஆயிலும் யார் தொடுறாங்களோ தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படக்கடவன். ஒரு ஆணை, ஒரு ஆர்டர் மாதிரி போட்டுருவார். அப்ப அதை வந்து அவங்க மனைவி வந்து அது அவங்களுக்குன்னு பர்சனலா எடுத்துக்கிட்டு இனிமே எனக்கும் என் கணவருக்கும் விரோதமா யாரும் எழும்ப முடியாது, அந்த வார்த்தையை வந்து அவங்க பிடிச்சுக்கிட்டாங்க.
ம்
அப்படிதான் நம்ம கிட்ட வந்து ஆண்டவர் வந்து பேசுவாரு.
ஆமா ஆமா.
இது வந்து நாங்க சொல்லனா சொல்லிக்கிட்டே போலாம்.
இல்ல இது இது நிறைய பேசுவாரு. வேதத்துல பார்த்தா இன்னைக்கு போன்னு சொல்லுவேன்னா போகலாம், வான்னு சொன்னா இரு, காத்திரு, நீ அமைதியாரு அப்படின்னு நிறைய வார்த்தைகள் இருக்கு.
உம் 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 இன்னொரு ஒரு இதுல கூட வந்துச்சு.
அமை
அது எப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருந்திருக்காங்க. இப்ப நம்ம செகண்ட் ஹேண்ட்ல கார் எடுப்போமா இல்ல புதுசாவே கார் வாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ம்
அப்ப வந்து அவங்க வந்து சரி ஓகே செகண்ட் ஹேண்ட்ல கூட நம்ம கார் பாப்போம், செகண்ட் ஹேண்ட்ல எடுக்க தப்புன்னு சொல்ல வரல, அவங்களுடைய இருதயத்துல அப்ப வந்து அப்படி ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருந்திருக்காங்க. செகண்ட் ஹேண்ட்ல எடுப்போமா இல்ல வெயிட் பண்ணி புதுசாவே எடுப்போமா. அப்ப அவங்க பைபிள் படிக்கிறப்ப ஆண்டவர் வந்து அவங்களுக்கு கொடுத்த வார்த்தை என்னன்னா, ஆண்டவர் வந்து சொல்லுவார்ல, நீங்க போங்க, ஒருவனும் ஒரு காலம் ஏறியிராத கழுதை குட்டியே நான் காண்பீங்க. அந்த வசனத்து மூலமா ஆண்டவர்.
ம் ம்
அப்ப அதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ வந்து செகண்ட் ஹேண்ட் நீ எடுக்கலாமான்னு ட்ரை பண்ண, ஆனா நான் உனக்கு வச்சிருக்கிறது என்னன்னா ஒருவனும் ஒரு காலம் ஏறிடாதுன்னா அப்ப என்ன அர்த்தம், புது காரை உனக்கு தரேன்னு ஆண்டவர், கழுதை குட்டி.
புதுக்காரு.
இப்படிதான் ஆண்டவர் வந்து அவங்க பேசுவாரு.
அப்புறம் ஒரு சகோதரி வந்து டிரான்ஸ்ஃபருக்காக ரொம்ப ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் பிரத்யட்சமா ஆண்டவர் சொன்னாராம், ஆண்டவர் படிக்கும்போது நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சந்தோஷமா போகப்படுவீர்கள் அப்படின்னு சொன்னான்.
உம்
ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு.
உம்
அப்போ நம்ம சந்தோஷமா போறேன். அடுத்து அந்த மாசத்துல டக்குன்னு டிரான்ஸ்ஃபர், அவங்க விரும்பின எங்க வரணும்னு நினைச்சோம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது பாஸ்டர்.
உம் உம்
அவங்க சொன்ன வார்த்தை, நான் அந்த சான்ஸே கிடையாது, அவ்வளவுதான், அப்படி ஒரு வழியெல்லாம் கிடையவே கிடையாது.
உம் உம்
ஆனா ஆண்டவர் பிரத்யட்சமா இந்த வழியை திறந்து கொடுத்தாரு.
உம் இப்படிதான் வார்த்தையை வந்து நம்ம புடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றது.
இதுதான் ஆண்டவர் பேசுறதான.
சில நேரம் சூழ்நிலைகளே ஆண்டவர் நமக்கு இது பண்ணுவாரு. அதாவது கர்த்தரோட தான் நம்ம போகணும். என்ன செஞ்சாலும் கர்த்தரோட செய்யும் போது அதுல சூழ்நிலைகளை உருவாக்குவாரு. அது வந்து ஒரு உதாரணம் சொன்னா, நாங்க இந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒரு வாடகைக்கு ஒரு வீடு இது பண்ணோம். அப்ப எங்க அப்பாவும் ஜெமியும் வந்து அப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த கையெழுத்து போட போயிட்டீங்க, அப்படிதானே,
எல்லாமே ரெடி பண்ணிட்டோம், பார்த்துட்டோம், எல்லாமே நல்லா இருக்கேன்ட்டோம். ஆஹ் அதுக்கு பக்கத்துல, அதாவது ஏற்ற மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன கோயில், சின்ன ஒரு கோயில் மாதிரி ஒரு வச்சிருக்காங்க.
சின்னதா, ரொம்ப பெருசா இல்ல, சின்ன.
ஸோ அது ரேசாக ஒருத்தர் இருந்தது. சரி நம்மளாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு அவங்க அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இன்னும் வேற ஒரு இடத்துல தான் ஓனர் அந்த இன்சார்ஜ் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகிறோம். போயிட்டு எல்லாமே பேசியாச்சு. நாங்கள் அப்படியே இப்போ அக்கௌண்ட்டில் பணத்தை போடணும்.
ம்.
பணத்தை போடுறதுக்கு GOOGLE PAY இல்லைங்க அப்படின்னாங்க. அப்போ அக்கௌண்ட் நம்பர் ஏதாவதுங்க ஒரு அந்த இன்சார்ஜ் வந்து போய் அந்த பாஸ்புக்கை போய் எடுத்துகிட்டு வர போகிறார்.
ம்.
நாங்கள் அப்படியே சேவ் பண்ணி அனுப்புகிறோம், அவ்வளோதான். அந்த கேப்பில் அந்த அம்மா, அந்த இன்சார்ஜோட மனைவி வந்து, இல்லை கிறிஸ்டின்னா உங்களுக்கு அது எப்படி எப்படி எப்படின்னு ஒரு நாலு அஞ்சு தடவை கிறிஸ்டினா
அதாவது அவங்க ஓனர் கிடையாது, அந்த இன்சார்ஜா இருந்தவங்க. ம்.
அந்த கிறிஸ்டின்னா கிறிஸ்டினா இருக்கீங்க கிறிஸ்டினா இருக்கீங்க கிறிஸ்டினா இருக்கீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னதும் எனக்கே எரிச்சல் பயங்கரமாக வந்துருச்சு. எனக்கு பயங்கர எரிச்சல் இருந்துச்சு.
ம்.
அவர் ஜர அவர் போய் அக்கௌண்ட் அந்த பாஸ்புக்கை எடுத்துட்டு வராரு. வர்றதுக்குள்ள நான் இருந்துச்சு, ஏம்மா வேண்டாம் எனக்கு வேண்டாம், நீ கிறிஸ்டின் ரொம்ப சங்கடப்படுற, நான் எனக்கு இந்த வே இந்த வீடே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வெளியே, நானும் ஜெம்மியும் வெளியே வந்துட்டோம்.
ம். ம். ம்.
அது வெளியே வந்துட்டோம். அப்புறம்தான் தெரிஞ்சது அந்த
ம். அப்பதான் தெரிஞ்சு அந்த வீட்டுல வந்து எப்படின்னா ஒரு கேப் மாதிரி விட்டுருப்பாங்க அந்த அந்த கோயிலுக்கும்.
அந்த காம்பவுண்டு பக்கத்துல ஒரு சின்ன கேப் இருக்கும், ஒரு சின்ன கேப்.
ம்.
அது சும்மா அதை அடைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். எங்களுக்கு அது தெரியாது,
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த சாமி அந்த வழியா நடந்து வரும் அப்படின்றதுக்காக நாங்க வழி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க இது. ஆனா நமக்கு அது ஒத்து வராது.
எனக்கு அதை பற்றி தெரியலை, எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னா அடைச்சு கொடுங்க அப்படின்னு.
ம்.
ஆ பாப்போம் பாப்போம்னு தலை தலை ஆடினாங்க.
ம்.
அதான் ஆனால் ஆனால் ஆக்சுவலாக அந்த இடத்துல தான் அந்த இது நடந்து போகிறதான இடம்.
ம். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த எதுக்காக பாதை விடுவாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்வீட் பேர் சொல்லுவாங்க. அதுக்காக நாங்க பாதை விடுவோம்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க.
ம்.
அது நமக்கு வந்து ஒத்து வராத ஒரு விஷயம், அப்படிதானே?
அதனால தான்
ரெண்டாவது அங்க வந்து அப்பப்ப வந்து இது பண்ணி அந்த லைட்டு கரண்ட் இழுக்கிறதும் அந்த வீட்டுலதான் இழுப்பாங்களாம்.
நம்ம வீட்டில இருந்து தான் எடுப்பாங்களாம்.
ஆனா ஒரிஜினலா பாத்தீங்கன்னா அந்த வீடு வந்து ஒரு கிறிஸ்தவ ஓனருடைய வீடு. அவங்க ஃபாரின்ல இருக்காங்க, அதனால இவங்க வந்து இன்சார்ஜா இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு நாங்க சொல்றோம்னா, அந்த நம்ம உள்ள போயிட்டோம்னா நம்ம தவிர்க்கவே முடியாது.
ஆண்டு சித்தமில்லா. ம் ம்
ஏன்னா அந்த ரெண்டு ஸ்ட்ரீட்ல உள்ள மக்கள் எல்லாருமே அங்க வர்றாங்க.
ம்
ஆஹ் ஆட்டோ பிடிச்சே ஒரு சில பேர்லாம் வர்றாங்க, வந்து அங்க சாமி கும்பிடுறத நான் பார்த்தேன்.
ம்
அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அப்ப நம்ம உள்ள போயிட்டோம்னு வைங்களேன், அதை நமக்கு தடுக்கவே முடியாத மாதிரி ஆயிரும்.
ம் அதனால ஆண்டவர் கடைசி நேரத்தினாலும் கடைசி நேரம்
உம் அதாவது அந்த வீடு எல்லாத்துக்குமே ஆனா எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. சோ சொல்ல போனா ரொம்ப
அக்ரிமெண்ட் எல்லாம் கைத்தெல்லாம் போட்டாச்சு, அக்ரிமெண்ட்லாம் கைத்து போட்டாச்சு. பணம் கொடுக்கறதுக்கு ரெண்டு ஒரு நிமிஷம் செகண்ட்ஸு அதுக்குள்ள தடுத்துட்டார்.
உம் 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 எங்களுக்கு கூட கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு, என்னடா இப்படி நான் வீடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் சில நேரம் பாத்தீங்கன்னா வீடு நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், சில சூழ்நிலைகள்லாம் ரொம்ப பயங்கரமா பிடிச்சிருக்கும். ஆனா அந்த கடைசி நேரம் ஆண்டவர் வந்து தடுத்துருவார். அந்த மாதிரி, அதாவது இது செட் ஆகாது அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தும்.
ம் ஆண்டவர் பேசுவார். இப்படி இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் ஆண்டவர் பேசுவார்.
இப்படி வந்து நாங்க உதாரணம் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஆண்டவர் வந்து அஹ் தொண்ணூறு சதவீதம் வேத வசனங்கள் மூலமாவே, அதாவது நீங்க இப்படி சொல்றது சிஸ்டர் நான் இப்பதான் புதுசா வந்திருக்கேன், எனக்கு இது இப்படியெல்லாம் சூழ்நிலை மூலம் பிசாசு தடுக்குதா ஆண்டவர் தடுக்கிறாரான்னு எனக்கு கன்ஃபியூஷன் ஆவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பைபிள்ல எடுத்து வாசிங்க.
நல்லா படிங்க, ரெண்டாவது அடுத்து சத்தியத்தை கேளுங்க.
உம் பிரசங்க மூலமா ஆண்டவர் அதிகமா பேசுவார், அதிகமா.
சத்தியத்தை நீங்க கே ஆமா, அதிகமாக பேசுவார். நீங்க அந்த சத்தியத்தையும் இது ரெண்டையும் கேட்டாலே ஆண்டவர் பேசுறான பகுதி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும்.
நாம வீடியோலயே நிறைய பேர் நீங்க பார்த்து சொல்லியிருப்பீங்க, ஆண்டவர் உங்க வீடியோ மூலமா பேசினாரு அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா நாங்க இப்ப ப்ரிப்பேர் பண்றது பாருங்க, நாங்க காமனா தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ம் ம்
ஆனா இல்ல எனக்குன்னே பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க.
ஆண்டவர் பிரத்யட்சமா உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் உங்கள்கிட்ட பேசுறாரு. அவ்வளோ.
உம் அதே மாதிரி ஆராதனைக்கு வரும்போது அப்படிதான், பாஸ்டர் இன்னைக்கு எனக்குன்னே பேசுன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
ம் ம்
அதை நம்ம பார்த்தெல்லாம் ப்ரிப்பேர் பண்ற கிடையாது. ஆனா ஆவியானவர் அப்படிதான் அரேஞ்ச் பண்ணுவார்.
ம்
இதே மாதிரிதான் நாங்க வந்து முன்னாடி யூடியூப் ஆரம்பிச்ச புதுசுல ஒரு சில பேர் சொன்னாங்க, நீங்க Account details போடுங்க, அப்பதான் நாங்க வந்து காணிக்கையெல்லாம் அனுப்ப வசதியா இருக்கும்.
ம் ம்
அப்ப எங்களுக்கு ஒரு ஒரு தயக்கம் உண்மையாமே இருந்துச்சு, நம்ம போடலாமா வேண்டாமா, ஆஹ் அது ஆண்டவர் தான் சொல்றாரா இல்ல நம்மளா மூவ் பண்றதா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த காலத்துல ஒரு தயக்கம் இருந்த உண்மைதான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு முன்னாடி வந்து வேலைக்கு போயிட்டு அப்படி சம்பளம் வாங்கி அந்த மாதிரி பழகுன ஆட்கள்.
ம்
அதுக்கப்புறம் வந்து காணிக்கை நம்ம எப்படி கேட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரி ஒரு அதையே ஒரு இதா நினைச்ச தருணங்கள் அது, அப்படிதானே அந்த மாதிரி.
ம் ம்.
ஆனா வந்து ஊழியம் பெருக பெருக நமக்கு வந்து நிச்சயமா வேணும்ன்றதும் ஒரு பக்கம் இருக்கு.
ஆமா, காணிக்கை இல்லாம ஊழியத்தை நான் பண்ண முடியாது. நான் இதுக்கு முன்னால வரைக்கும் நம்ம காணிக்கைன்னு போய் நம்ம யார்ட்டையும் கேட்கக்கூடாது, நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மாதிரி காலங்கள் காலங்கள்.
உம்
இப்போ காணிக்கை கண்டிப்பா இல்லாம இந்த ஊழியம் பண்ண முடியாது, அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
உம் அந்த ஸ்டேஜ் அப்பதான் நாங்க அது அது அதுவும் ரொம்ப ஒரு குழப்பமாவும் இருக்கு. அதே சமயம் ஓகே இது பண்ணலாமான்னு ஒரு டவுட். அப்பதான் ஒரு முறை வந்து இதுவும் அப்படிதான் ஒரு ஊழியருடைய இதை நாங்க ரொம்ப விரும்பி அவங்க வீடியோஸ் வந்து கேட்போம். அப்ப அந் அந்த ஊழியர் அவருடைய ஊழியத்துடைய ஸ்டார்டிங்ல அவர் எப்படி ஆண்டவர் அவரை உந்தி தள்ளுனார், இதே உனக்கு ஒரு பெருமை தான், நீ வந்து எப்படி வந்து வாங்காம இருக்கலாம், அப்ப நீ வந்து எப்படி அவர் அப்படியே சொன்னாரு, அப்படியே ஆஹ் நீ வந்து அப்படி நீ உன்னை இது பண்ணிதான் போகணும், நீ தாழ்த்தி தான் நீ போகணும்.
ம் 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 ம்
அவர் என்ன நினைச்ச அந்த அப்ப அந்த ஊழியருடைய மண் மைண்ட் எப்படின்னா, நான் எப்படி போய் மக்கள்கிட்ட கேக்குறது அது அப்படின்னு அது ஒரு இதா நினைச்சிருக்காரு.
ம் அது ஒரு பெருமை தான் உனக்கு.
ஆமா, அது இதே உனக்கு ஒரு பெருமை தான், நான் வந்து உன்னுடைய பெருமையை உடைச்சு நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு. ஒரு சில பேர் காணிக்க வாங்குற தப்புன்னு நினைக்கிற இருக்கிறது மத்தியில வாங்கவும் மாட்டேன்னு சொல்றதும் ஒரு பெருமை தான் அப்படின்ற மாதிரி அந்த ஊழியருடைய இது ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் அவர் சொல்லியிருப்பாரு.
ம்
அப்புறம் கடைசியில அவர் எப்படி முடிச்சிருப்பாருன்னா, அதுக்கப்புறம் நான் போட்டேன், ஆனா ஆண்டவர் வந்து எப்படி பேதுருக்கு நீ இந்த இடத்துல வலை போடு, உனக்கு நான் நீ இரவு முழுத பிரயாசப்பட்டு கிடைக்காததை நான் உனக்கு தருவேன், அது உன் ஊழியத்துக்கு பயனுள்ளதா நாளைக்கு மாறும் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அந்த அது அப்படியே எங்கள்கிட்ட ஆண்டவர் பேசின மாதிரியே இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து இந்த ஊழியத்துக்காக நாங்க போட்டு இப்போ ஊழியம் வந்து ஓரளவுக்கு, அதாவது நாங்க முன்னாடி பண்ணதை விட இப்ப எவ்வளவோ காரியங்கள் பண்ண முடிஞ்சுச்சு.
Account details போறக்கா.
அது மூலமா பண்ண முடிஞ்சுச்சு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இப்படிதான் பாத்தீங்கன்னா ஆண்டவர் நம்மளோட பேசுவார். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஆனா இதே மாதிரி வார்த்தை மூலமா கேட்டு பழகுனவங்களுக்கு இது நாங்க சொல்றது நார்மலா இருக்கலாம். ஆனா புதுசா எனக்கு கேட்டே நான் பழகுனது இல்ல. அது முக்கியமா வார்த்தை அன்னைக்கு எழுதுன பைபிள் அது எப்படி இன்னைக்கு நம்ம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பேசுவோம்.
ம்
இது நான் ஒரு கதை புத்தமா ஒரு வாழ்க்கை புத்தமா தான் நான் பாக்குறேன், மித்தபடி பேசுகிற புத்தகமா நான் பார்க்கல நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.